வணக்கம். நம்மளோட ஆன்மீக வாழ்க்கையில ஒழுக்கமா இருக்கிறது எவ்ளோ முக்கியம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அது எப்படி வாழ்க்கையில கொண்டு வர்றது, அதுதான் பெரிய கேள்வி. சரி வாங்க, இந்த பகுதியில நம்ம ஆன்மீக ஒழுக்கத்தை வளர்த்துக்கிறதுக்கு ஒரு 5 சிம்பிளான ஸ்டெப்ஸ பத்தி விரிவா பார்க்கலாம்.
உங்க வாழ்க்கையில நீங்க எப்பவாச்சும் இப்படி யோசிச்சிருக்கீங்களா? ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த செய்யணும்னு ஒரு இலக்கு வைப்போம். ஆனா அதை அடைய விடாம தடுக்கிறதே நாம தான். நமக்கே நாம தான் பெரிய எதிரியா இருப்போம். இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு வந்திருக்கா?
பாருங்க, இந்த வாக்கியம் நம்ம எல்லாரும் சந்திக்கிற ஒரு பொதுவான பிரச்சனைய எவ்ளோ அழகா சொல்லுது. நம்ம வளரணும், முன்னேறணும் தான் ஆசைப்படுறோம். ஆனா நம்மளோட சின்ன சின்ன கவனக்குறைவு, சில பலவீனங்கள் எல்லாம் நம்மள பின்னாடி இழுத்துக்கிட்டே இருக்கும்.
இந்த ஒரு சிக்கலுக்கு நாம ஒழுக்கத்தின் சவால் அப்படின்னு பேர் வைக்கலாம். சரி, இந்த சவாலை நாம எப்படி ஜெயிக்கிறது? அதுக்கு என்ன வழி? வாங்க, அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
இதோ பாருங்க, இந்த 5 ஸ்டெப்ஸ மட்டும் நாம சரியா ஃபாலோ பண்ணா போதும், நம்மளோட ஆன்மீக வாழ்க்கையில ஒரு பெரிய நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும். இப்போ ஒவ்வொரு படியா உள்ள போய் பார்க்கலாம். மொத 2 படிகளும் ரொம்ப முக்கியம். ஏன்னா அது நம்மள சுத்தி இருக்கிற சப்போர்ட் சிஸ்டம் பத்தினது. ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த ஆன்மீக பயணத்துல நாம தனியா இல்ல.
முதல் படி, நமக்குன்னு ஒரு வழிகாட்டிய கண்டுபிடிக்கிறது. இப்போ இயேசு எப்படி அவரோட சீஷர்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருந்தாரோ, அதே மாதிரி நம்மள வழிநடத்த, ஆன்மீக ரீதியா நம்மள தயார்படுத்த ஒருத்தர் நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா தேவை.
சரி, ஒரு நல்ல வழிகாட்டிய எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்கு சில டிப்ஸ் இருக்கு. முதல்ல ஆன்மீகத்துல உங்களை விட கொஞ்சம் அனுபவம், முதிர்ச்சியுள்ள ஒருத்தரை தேடுங்க. நீங்க மதிக்கக்கூடிய ஒருத்தரா இருக்கணும். முக்கியமா ஒரே பாலினத்தை சேர்ந்தவரா இருந்தா சில விஷயங்களை நாம இன்னும் கொஞ்சம் ஓப்பனா பேச முடியும் இல்லையா?
ரெண்டாவது ஸ்டெப்பு, ஒரு டீம். ஆமாங்க, ஒரு நல்ல நண்பர்கள் வட்டம். உங்கள மாதிரியே ஆன்மீகத்துல வளரணும்னு நினைக்கிற நண்பர்கள் கூட இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டா இருக்கலாம். நாம தடமாறும்போது அவங்க நம்மள திருத்தவும் வாய்ப்பு இருக்கு.
பைபிள்ல இருக்கிற இந்த எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் தான் நம்ம கேரக்டரை முடிவு பண்ணும். நாம யார் கூட சேர்றோமோ அவங்க மாதிரி தான் ஆவோம்னு சொல்லுவாங்க இல்லையா? அது 100க்கு 100 உண்மை.
இந்த ஒப்பீட்டை பாருங்க, நல்ல நட்புக்கும் தீய நட்புக்கும் உள்ள வித்தியாசம் பளிச்சுன்னு புரியும். நல்ல நண்பர்கள் உங்களை மேல கொண்டு போவாங்க, உங்க வளர்ச்சிக்கு உதவுவாங்க. ஆனா தீய நண்பர்களோ உங்களை தப்பான பாதைக்கு இழுத்துட்டு போயிடுவாங்க. சரி, ஒரு வழிகாட்டி வேணும், நல்ல நண்பர்கள் வேணும்னு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் ரெடி பண்றத பத்தி பார்த்தோம். ஆனா ஒரு நிமிஷம், எதுக்காக நம்ம இவ்ளோ மெனக்கெடணும்? எதுக்காக இந்த ஒழுக்கம்? அதோட உண்மையான நோக்கம் என்ன? அதுக்கு பதில் தான் நம்மளோட மூணாவது படி, நமக்கான ஒரு உயர்ந்த நோக்கத்தை கண்டுபிடிக்கிறது. ஒரு தெளிவான லட்சியம் இல்லாம எந்த ஒரு ஒழுக்கமும் ரொம்ப நாள் நிக்காது. அந்த நோக்கம்தான் நம்மள ஓட வைக்கிற எரிபொருள். இத புரிய வைக்க பைபிள் ஒரு சூப்பரான உதாரணம் சொல்லுது. ஒரு ராணுவ வீரரை எடுத்துக்கோங்க. அவங்க எதுக்காக அவ்ளோ கடினமான பயிற்சிகளை எடுக்கிறாங்க? ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு பெரிய நோக்கம் இருக்கு. அதே மாதிரி தான் நாமும் ஒரு பெரிய நோக்கத்துக்காக நம்மள அர்ப்பணிக்கணும்.
ஒரு அர்த்தமுள்ள நோக்கம் இருந்தா அதுவே உங்களை வலிமையாக்கும். மத்தவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரணும்னு நீங்க முயற்சி பண்ணும்போது அதுவே உங்களுக்கு ஒழுக்கமா இருக்க தேவையான எல்லா உத்வேகத்தையும் கொடுக்கும்.
ஓகே, இப்போ நோக்கம் கிடைச்சாச்சு. இது எப்படி நம்ம டெய்லி லைஃப்ல பிராக்டிஸ் பண்றது? கடைசி 2 படிகளும் இத பத்தி தான் பேச போகுது. நாலாவது படி, ஒரு நல்ல பழக்கத்தை உருவாக்குறது. இயேசுவுக்கு ஜெபம் பண்றது ஒரு பழக்கமாவே இருந்துச்சு. அதே மாதிரி நாமளும் ஆன்மீக ரீதியா நம்மள வளர்க்கிற ஒரே ஒரு நல்ல பழக்கத்தை எடுத்துக்கிட்டு அதை விடாம கடைபிடிக்கலாம். ஒரே நேரத்துல ஒண்ணு போதும்.
ஐந்தாவது மற்றும் கடைசி படி, ஒரு தியாகம். இங்க தியாகம்னா என்னன்னா கெட்ட பழக்கங்களை விடுறது. நம்ம ஆன்மீக வளர்ச்சிக்கு தடையா இருக்கிற பழக்கங்களை கண்டுபிடிச்சு அதை நம்ம வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறியணும். இதுக்கு ஒரு மன உறுதி வேணும்.
இந்த ஸ்லைடு ரொம்ப அழகா விளக்குது. ஒழுக்கங்கிறது ஒரு நாணயத்தோட 2 பக்கங்கள் மாதிரி. ஒரு பக்கம் நல்ல பழக்கங்களை உள்ள கொண்டு வருது, இன்னொரு பக்கம் கெட்ட பழக்கங்களை வாழ்க்கையை விட்டு வெளியே அனுப்புறது. ரெண்டுமே முக்கியம்.
சரி, இப்போ இந்த 5 படியும் தெரிஞ்சிருச்சு. ஆனா கடைசியா ஒரு முக்கியமான விஷயத்த மனசுல வச்சுக்கணும். இந்த ஆன்மீக ஒழுக்கம்ங்கிறது ஒரு நாள்ல முடியிற விஷயம் இல்ல.
இந்த ஆன்மீக பயணம் ஒரு 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் கிடையாது. இது ஒரு மாரத்தான். அதனால உங்க மேல நீங்களே கொஞ்சம் பொறுமையா இருங்க. முன்னேற்றம் மெதுவா இருந்தாலும் பரவாயில்ல, முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. நீங்க கீழே விழுந்தா கூட அதிலிருந்து ஒரு பாடம் கத்துக்கிட்டு திரும்பவும் எழுந்து ஓட ஆரம்பிங்க.
அப்போ நம்ம பார்த்த 5 படிகளையும் ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கலாமா? உங்களுக்கு வழிகாட்ட ஒரு மென்டர், உங்களை சப்போர்ட் பண்ண ஒரு நண்பர்கள் குழு, உங்களை உந்தித் தள்ள ஒரு உயர்ந்த நோக்கம், உருவாக்கிக் கொள்ள ஒரு நல்ல பழக்கம், அப்புறம் கைவிட ஒரு தீய பழக்கம். இந்த பகுதிய ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இவ்ளோ நேரம் கேட்டீங்க இல்லையா? இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். இன்னைக்கு உங்க ஆன்மீக ஒழுக்கத்தை வளர்க்கறதுக்காக நீங்க எடுக்க போற அந்த ஒரு சின்ன முதலடி என்ன? யோசிச்சு பாருங்க.